வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துயரமான செய்தி. கிருஷ்ணகிரியில் ஒரு சுமார் பதினேழு பெண் குழந்தைகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பதினேழா பதிமூணான்னு சரியாக நம்பர் ஞாபகம் இல்லை. சுமார் நாற்பது பிள்ளைகளை வந்து ஒரு பள்ளியிலேருந்து என்சிசி கேம்ப்னு கூட்டு போய் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியாக இருந்த சிவராமன் அப்படிங்கிற நபர் தான் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்த்துருக்கோம். அதாவது பத்தொம்போதாம் தேதி இது நடந்ததாக செய்தி வெளிவந்திருக்கு. அதை குறித்த செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. கிருஷ்ணகிரியில் ஒரு பள்ளி, ஒரு தனியார் பள்ளி, சரிங்களா? அதை வந்து பள்ளி பெயர்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அது கஷ்டமாயிடும், அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனையாகும். கிருஷ்ணகிரியில் ஒரு தனியார் பள்ளின்றதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அந்த பள்ளியை ஒரு குரூப் வந்து அணுகியிருக்காங்க. அணுகி உங்கள் பிள்ளைங்களுக்கு இது போல் எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்கள்லாம் வேணுமே, நீங்கள் வந்து என்சிசி கேம்புக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சுமார் ஒரு நாற்பது பிள்ளைகளை கூட்டு போய் அங்கே ஒரு வாரமாக என்னவோ தங்க வச்சுருக்கிறாங்க. அந்த நாட்களில் குறிப்பாக ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தைய, ஏன்னா பன்னிரெண்டு வயசுனால் ஏழாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை அது, சரிங்களா? அந்த பிள்ளைய தனியாக, ஏன்னா ஒரு ஹாலில் படுக்க வச்சுருந்துருப்பாங்கள, ஒரு மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஒரு இடத்துல படுக்க வச்சுருந்துருக்காங்க. தனியாக அந்த சிவராமன்ற நபர் வந்து அந்த பிள்ளையை தூக்கிட்டு மிரட்டி கூட்டு போய் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தது மட்டும் இல்லை, உடலுறவே கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தப்பிச்சு ஓட பார்த்தாராம். ஓடும்போது கீழே விழுந்து முட்டி உடஞ்சி போச்சு அப்படின்றாங்க. சிலர் வந்து அது காவல்துறையோட அத்துமீறல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அத்துமீறல்லாம் நான் பார்க்கல. ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தைய ஒருத்தன் வந்து ரேப் பண்ணியிருக்கான்னா அவனை வந்து சும்மா விடலாமா? அந்த குழந்தை வந்து அந்த என்சிசி கேம்ப் போயிட்டு வந்த உடனே அவங்க ஸ்கூல் பிரின்ஸிபல்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. பிரின்ஸிபல் என்ன சொல்லியிருக்காரு, இதை வெளியே சொல்லாத, வெளியே சொன்னால் நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு இருக்கிறாரு. எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான செயல் பாருங்கள். அவன் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தான்னா இந்த ஆள் மன ரீதியாக தொல்லை கொடுத்துருக்கிறான். வழக்கமாக நீங்கள் பாருங்கள், சின்ன குழந்தைங்க என்ன பண்ணும், யாராவது ஒருத்தர் அடிச்சிட்டாங்க இல்லை திட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம பெ இன்னொரு பெரியவங்கள்ட்ட வந்து சொல்லணும், அவர் அந்த மாமா என்னை திட்டினாரு. அப்போ என்ன நம்பிக்கையில் அது வந்து சொல்லுது? நாம் போய் ப பதிலுக்கு அந்த குழந்தைக்காக நியாயம் கேட்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தானே சொல்லுது. இந்த ஆள் என்ன சொல்லியிருக்கான், வெளியே சொல்லாத, வெளியே சொன்னால் நமக்கு தான் அசிங்கம், ஸ்கூலுக்கு அசிங்கம், உனக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறான். இதை விட தாண்டி எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, எல்லா குழந்தைகளும் வந்து பதிமூணு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்சிசியில் முதல்ல தனியாலாம் கேம்பு கூட்டு போக மாட்டாங்க. என்சிசியில் இருக்கிற மாணவர்களை தான் கேம்பு கூட்டு போவாங்க. அதுவும் தகுதி அடிப்படையில் தேர்ந்தெடுத்து தான் கூட்டு போவாங்க. என்சிசியில் வந்து என்சிசிக்குன்னு தனியாக வந்து ஒரு டிவிஷன் இருக்குது. மிலிட்ரியிலேருந்தே ஒரு டிவிஷன் வச்சுருக்காங்க. இங்கேயே நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா அதோட தலைமை அலுவலகம் வந்து அந்த ஈவேரா சாலையில் தான் இருக்குது, வேப்பேரி பக்கத்தில் இருக்குது. அப்படி அந்த அலுவலகத்திலேருந்து அங்கீகாரம் பெற்ற நபர்களும் இருக்கிறாங்க. இல்லைன்னா அங்கே அந்த அலுவலகத்திலேருந்து வேலை செய்யக்கூடிய இராணுவ வீரர்கள் தான் நேரில் வருவாங்க. வந்து தான் இந்த பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. முதல் கட்டமாக எடுத்த உடனே என்சிசியில் கேம்பெல்லாம் கூட்டு போக மாட்டாங்கன்றது இந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கு எப்படி தெரியலன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நானே வந்து என்சிசியில் இருந்திருக்கிறேன். எப்போ பள்ளியிலும் இருந்திருக்கிறேன், கல்லூரியிலும் இருந்திருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு கிரேட் எக்ஸாம் இருக்குது. அது அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா என்சிசியில் ஒன்பதாம் வகுப்புக்கு முன்னாடி சேர்க்க மாட்டாங்க. ஒன்பதாம் வகுப்பு வரை எதில் சேர்ப்பாங்கன்னா ஸ்கவுட்டில் தான் சேர்ப்பாங்க. அதுவும் தனித்தனியாக சேர்ப்பாங்க. ஆண்களுக்கு வந்து பாய்ஸ் ஸ்கவுட்டுன்னும், பெண்களுக்கு வந்து கேர்ள்ஸ் கைடு அப்படின்னு பேர். பெண்களுக்கு கேர்ள்ஸ் ஸ்கவுட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, கேர்ள்ஸ் க கேர்ள்ஸ் கைடு அப்படிம்பாங்க. ஆண்களுக்கு பாய்ஸ் ஸ்கவுட்டுன்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் வகுப்புக்கு மேலே தான் என்சிசியில் சேர்ப்பாங்க. இது எப்படி எனக்கு நல்லா தெரியும் தெளிவாக அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் திருவண்ணாமலையில் எட்டாம் வகுப்பு வரை படித்தேன். சரிங்களா? மூன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை திருவண்ணாமலையில் தான் படித்தேன். முதல்ல மூணுலேருந்து அஞ்சு வரை கார்மல் கிண்டர் கார்டன் அப்படின்ற ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் ஆறு ஏழு எட்டு வகுப்புகள் வந்து Danish mission higher secondary school. ரெண்டு காம்பவுண்டும் ஒரே ம பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். பக்கத்தில் பக்கத்துலனா இந்த ஸ்கூல்லேருந்து அந்த காம்பவுண்ட் வழியாக அந்த ஸ்கூலுக்கு போயிடலான்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த மூன்றாம் வகுப்புலேருந்து படிக்கும்போதே அந்த பெரிய ஸ்கூலில் போய் படிக்கணும், பெரிய ஸ்கூலில் போய் படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்புறம் அந்த பெரிய ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறமா அங்கே இருக்க என்சிசியில் சேரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
இந்த எட்டாம் வகுப்பு வரை போய் கேட்கும்போது சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒன்பதாம் வகுப்பில் தான் என்சிசி சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு வயசு பதிமூணு வயசு பிள்ளைங்களெல்லாம் சே இந்த லூசு பிரின்சிபல் அனுப்பிச்சிருக்கிறான்னா அவனெல்லாம் என்ன செருப்பை கொண்டு அடிக்கிறது, இவங்கெல்லாம் எப்படி ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு அதுக்கு பிறகு தான் வந்து ஒன்பது பத்தாம் வகுப்புக்கு வந்து செங்கோட்டையில் இருக்கக்கூடிய எஸ்எம்எஸ்எஸ் பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து சேர்ந்தேன். அங்கே படிக்கும்போது தான் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு இரண்டு ஆண்டுகளும் என்சிசியில் இருந்தேன். அதன் பிறகு கல்லூரியில் போய் அந்த என்சிசியில் இருந்து ஒன்பது பத்து இரண்டு ஆண்டுகளும் இருந்து அதில் என்சிசி நடத்திய தேர்வில் ஏ சர்டிஃபிகேட் பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் கல்லூரியில் போய் முதலாம் ஆண்டே வந்து என்சிசியில் சேர்ந்துட்டேன். மூணு வருஷம் இருக்கணும். முதல்ல இரண்டு ஆண்டுகள் இருந்தீங்கன்னா தான் பி சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது, அதை பாஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சி சர்டிஃபிகேட் பாஸ் பண்ணணும். நான் பி சர்டிஃபிகேட் பாஸ் பண்ணதோட என்சிசியை விட்டு போய் வெ விலகி என்எஸ்எஸில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அதனால சி சர்டிஃபிகேட் எழுதலை. சி சர்டிஃபிகேட் எழுதுனா என்ன ஒரு நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி சர்டிஃபிகேட்டை முடிச்சிட்டிங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற டிகிரியை வச்சுக்கிட்டு என்டிஏன்னு ஒன்று இருக்குது, நேஷ்னல் டிஃபென்ஸ் அகாடமின்னு. அதில் வந்து நேராக செகண்ட் லெஃப்டினன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரிகள் பதவிக்கு நேரடியாக விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பிக்கும் போது இந்த சி சர்டிஃபிகேட் பாஸ் பண்ணவங்களுக்குன்னு ஒவ்வொரு வருஷமும் நாற்பத்தைந்து இடங்கள் வந்து ஒதுக்கப்படும். இந்தியா முழுவதும் இது மாதிரி கல்லூரிகளில் சி சர்டிஃபிகேட் யாரெல்லாம் முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு சீட் வந்து நேராக கொடுத்துருவாங்க. நேரடியாகவே இராணுவத்தில் இல்லது அல்லது அதாவது நீங்கள் என்சிசியில் எந்த பி பிரிவில் இருந்தீங்களோ அதில் வந்து த இராணுவம் இருக்குது, இல்லை விமானப்படை இருக்குது, கப்பற்படை பிரிவுன்னு என்சிசிலே மூணு இருக்குது. அதில் நீங்கள் எந்த பிரிவில் அந்த சி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்களோ அந்த பிரிவில் உங்களுக்கு என்டிஏல இடம் கொடுப்பாங்க. நேராக செகண்ட் லெஃப்டினன்ட் ஆகிடலாம். அது செகண்ட் லெஃப்டினன்ட்டுக்கு இன்றைக்கி தேதிக்கு சம்பளம்லாம் பார்த்திங்கன்னா அறுபதாயிரத்துக்கு மேலே இருக்கும் எடுத்தோடனே முதல் வேலையே. ப்ளஸ் வந்து அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா சலுகைகள் எல்லாமே உண்டு. அது போக அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் ப்ளஸ் குவார்ட்டர்ஸு அது இதுன்னு எல்லாமே வரும். இப்படி என்சிசியில் ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இது எதுவுமே தெரியாமல் பன்னிரெண்டு வயசு பொண்ணை வந்து இப்போ எல்லாமே பதிமூணு வயசுக்குள்ள உள்ள பிள்ளைங்களை தான் கூட்டு போயிருக்காங்க என்சிசி ட்ரைனிங்னு. ஃபேக் ட்ரைனிங் இது, உண்மையான என்சிசி ட்ரைனிங் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இல்லைன்னா என்சிசிக்கும் க க கெட்ட பேரை உருவாக்கிடுவாங்க. கல்லூரியில் படிக்கிறதா இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, பள்ளியில் இருக்கக்கூடிய என்சிசி அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தனியாக இராணுவ முகாமுக்கு போய் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் அவங்க கொடுக்க முடியும். ஒரு சிலர் வந்து ரிட்டையர் ஆனவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களே போய் அங்கே பதிவு செஞ்சுக்கிட்டு அந்த பயிற்சிகளை எடுத்து ப பதிவு செய்யப்பட்ட என்சிசி ட்ரெயினர் அப்படின்னு சொல்லி அங்கே இராணுவத்துலேருந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அவங்க தான் போய் அவங்களையும் அந்த என்சிசி நடத்துகிறாங்கல்ல அந்த அது அரசு துறை, அரசு துறையிலேருந்து தான் எந்த பள்ளிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அலாட் பண்ணுவாங்க. இது மாதிரி தனியாக வந்து நாங்கள் நாங்கள் என்சிசி கேம்ப் நடத்துகிறோம் அப்படின்னு வந்து யாரும் வந்து சொல்லவும் முடியாது, நடத்தவும் முடியாது. இது கூட புரியாமல் முட்டாள்தனமாக ஒரு பிரின்சிபல், ஒரு கரஸ்பாண்டன்ட், அந்த பள்ளியின் ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய செய்தியாக இருக்குது. எல்லாருமே ஸ்கூலில் படிச்சுட்டு தானே வந்து வந்திருப்பாங்க.
ஒரு பள்ளிக்கு ஆசிரியராகவோ தலைமை ஆசிரியராகவோ ஒருத்தர் வரணும்னா அவர் என்ன வயல் வேலை பார்த்துட்டு அப்படியே நேராக வந்துட்டாரா, கை நாட்டாக வந்திருப்பாரா? யோசிச்சு பாருங்க. ஒரு கை நாட்டு எழுத படிக்க தெரியாத ஒருத்தராக வந்து பள்ளியில் தலைமை தலைமை ஆசிரியராக வர முடியும்? அப்போ அவரும் பள்ளியில் படிச்சிருப்பார். இப்போ எனக்கு தெரிஞ்ச இதே செய்திகள் அவருக்கும் பள்ளியில் படித்தப்போ தெரிஞ்சிருக்காதா? எப்படி ஒரு பன்னிரெண்டு வயசு பிள்ளைங்கள வந்து என்சிசிக்கு அனுப்புவாங்க? அதுவும் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா அனுப்பிச்சாங்களாம். என்சிசியில் எந்த காலத்தையும் அப்படி அனுப்ப ஒன்றா அனுப்ப மாட்டாங்க. கேம்பே தனித்தனியாக தான் இருக்கும். ஆண்களுக்கு ஆண்கள் பெண்களுக்கும் உண்டு என்சிசி. அந்த அந்த கேம்ப்பு தனியாக நடக்கும், இந்த கேம்ப்பு தனியாக நடக்கும். ரெண்டு கேம்பும் ரெண்டு பேரும் சந்திக்கவே முடியாது. இங்கே வந்து எல்லாரையும் ஒன்றா ஒரே இடத்துல தங்க வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு அப்படின்றத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் அந்த தலைமை ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த பொ குழந்தைய வந்து மிரட்டியிருக்கான், நீ வெளியே சொல்லாத அப்படின்னு. அந்த குழந்தை பாவம் அந்த மன உளைச்சல்லையே உடம்பு சரியில்லாமல் ஆகி வயிற்று வலி வந்து அதுக்கப்புறமா வீட்டில் டாக்டர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது தான் என்னன்னு கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லு, இது மாதிரி நான் ஹெச்எம்கிட்ட சொன்னேன், ஆனால் கேட்க அவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு தான் இந்த செய்தி வந்து பெற்றோர் வந்து பாராட்டணும். உடனடியாக காவல்துறையில் வழக்கை பதிவு செஞ்சு உடனடியாக போஸ்கோ சட்டத்தின் கீழே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார்? அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டு, ஹெச்எம்மு, இதை கோஆர்டினேட் பண்ண டீச்சர்ஸ் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்சுருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக அந்த கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை ஃபோட்டோலாம் வெளியே விடணும். அப்போ தான் மற்ற பிள்ளை பிள்ளைங்களை அந்த பள்ளியில் சேர்த்துருக்கிறவங்க வந்து கவனமாக வேறு பள்ளிக்காவது மாற்றுவாங்க. முட்டாள்தனமாக, அதாவது நீங்கள் முதல்ல வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த என்சிசி என்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் வந்து தனியார் பள்ளிகளுக்கு போக மாட்டாங்க. அது வந்து அந்த பள்ளிகள் போய் விண்ணப்பிக்கணும், சரிங்களா? அரசு பள்ளியாக இருக்கும்போது அவங்களே வந்து, இல்லை அரசு உதவி பெற்ற பள்ளிகளாக இருந்தால் அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்கள் பள்ளியில் நாங்கள் அந்த பயிற்சி கொடுக்குறோம் கொடுக்கவா அப்படின்னு கேட்பாங்க. கொடுக்க கொடுங்க அப்படின்னு சொன்னால் அப்போ உங்கள் பள்ளியிலேருந்து ஒரு ஆசிரியரை நீங்கள் தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள். பொதுவாக அந்த ஆசிரியர் வந்து விளையாட்டுத்துறை ஆசிரியராக தான் இருப்பார். அந்த பிடி மாஸ்டர்னு சொல்லுவாங்களே, அந்த பொதுவாக அந்த பள்ளியிலேருந்து. அப்படி எங்கள் ஸ்கூல்லேருந்து யாரும் வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நேராக மிலிட்ரியிலேருந்து ஒருத்தர் வருவார். அப்படியே அந்த பள்ளியில் ஆசிரியரே இருந்தாலும் சரி, அப்போவும் அந்த ஆர்மியில் இருக்கிற ஆள் தான் வருவாங்களே தவிர இந்த ஆசிரியர் மட்டுமே பயிற்சி கொடுப்பது கிடையாது. இப்போ க நான் பள்ளியில் இருந்த காலத்துலேயும் சரி, கல்லூரியில் என்சிசியில் இருந்த காலத்துலேயும் முதல்ல பயிற்சி இல்லாமல் கேம்புக்கு கூப்பிட்டே போக மாட்டாங்க. அதுவும் க பயிற்சியில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் கூட்டு போக மாட்டாங்க. அதில் தேர்ந்தெடுத்து அதில் திறமையான மாணவர்கள் மார்ச் பாஸ் பண்ணுறதுலேருந்து ரன்னிங்லேருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மற்ற மாணவர்களை விட திறமையாக இருக்கக்கூடிய மாணவர்களாக பார்த்து தான் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தேர்ந்தெடுப்பாங்க. இது மாதிரி மொத்த ஸ்கூலில் நீங்கள் யாரெல்லாம் வரீங்களோ வாங்கன்னு எல்லாரையும் வாங்கன்னு கூட்டு போகிற மாதிரிலாம் கூட்டு போக மாட்டாங்க. அது போக இதுக்கு எவ்வளோ காசு கலெக்ஷன் பண்ணாங்கன்னு வேறு தெரில.
கண்டிப்பாக காசு கலெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்ன்றப்ப எப்படி எதை சொன்னாலும் காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுபோல் ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வேலையை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. செஞ்சு இந்த பிள்ளைங்களோட எதிர்காலத்தையே ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க. என்ன சார் இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்லாம் அவங்க திரும்ப எந்திரிச்சு வந்து படிச்சிட மாட்டாங்களான்னு, படிச்சிருவாங்க, படித்து வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருமணமாகி அவங்க குடும்பம்லாம் நடத்த ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அந்த உள் மனதில் இருக்கக்கூடிய அந்த காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்கள தூங்க விடாது. என்னைக்காவது ஒரு நாள் திடீர் திடீர்னு முழிப்பு வரும், திடீர் திடீர்னு அந்த சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களெல்லாம் தனியாக கவுன்சிலிங் அனுப்பணும். கவுன்சிலிங் அனு அனுப்புனாலும் அந்த ஷாக், மென்டல் ஷாக்கை விட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். புரியுதா? அந்த மென்டல் ஷாக் வந்து திடீர்னு ஒரு நாற்பது வயசில் கூட திடீர்னு ஞாபகம் வரும், ஒரு பதட்டம் வரும். அப்போது இந்த குழந்தைகளின் வாழ்க்கையை சீரழிச்ச இவங்களெல்லாம் சும்மா விடலாமா? சும்மா விடவே கூடாது. அதில் குறிப்பாக அந்த நபர், இந்த சிவராமன்றவர் வந்து நாதாகா கட்சியின், அதாவது நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியாம். அவர் தான் முன்னாள் நிர்வாகியாச்சே சார் அப்படின்னு. இல்லை, இவனுங்க மாற்றவன் பூராமே எல்லாம் இந்த செக்ஸ் ஸ்கேண்டலில் தான் மாட்டுறாங்க. மற்றவனாவது வெறும் செக்ஸ் ஸ்கேண்டல், இவனுங்க வந்து இருந்தாலும் எதில் மாட்டியிருக்கான், போஸ்கோவில் மாட்டியிருக்கான். கேட்க கேட்பதற்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் எப்படி அவனுக்கு செய்ய முடியுது அப்படின்னு. ரொம்ப மோசமான ஒரு செய்தி. பெற்றோர்கள் கவனமாக இருங்க. இது மாதிரி எந்த கேம்ப்பு அது இதுன்னு சொன்னாலும் ஒன்றுக்கு பத்து தடவை விசாரிங்க. அதுக்காக பிள்ளைங்களை அனுப்பவே கூடாதுன்னு நான் சொல்லலை. பிள்ளைங்க வெளியே தான் போயிட்டு வரணும். போயிட்டு வந்தால் தான் உலகத்தை பார்க்க முடியும், பல்வேறு செய்திகளை தெரிஞ்சிக்க முடியும், பல்வேறு பயிற்சிகளுக்கு உள்ளாக முடியும். ஏன்னா இந்த கேம்பெல்லாம் போகும்போது எனக்கு தெரிஞ்சு ஸ்கூலில் வந்து கேம்புக்கே கூட்டு போக மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கேம்ப்பு எங்கள் ஸ்கூல்லேருந்து யாரும் கேம்புக்கு போன மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லை. கல்லூரியில் கேம்ப் உண்டு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பி சர்டிஃபிகேட் எழுதணும்னா ரெண்டு கேம்ப் அட்டன் பண்ணியிருக்கணும், சி சர்டிஃபிகேட் எழுதுனா மூணு கேம்ப் அட்டன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கே தகுதியானவர்கள். நான்லாம் ஏ சர்டிஃபிகேட் எழுதியிருக்கேன், கேம்புக்கு போனதில்லை. ஏ சர்டிஃபிகேட் பாஸும் பண்ணிட்டேன், கேம்புக்கு போனதில்லை அப்படின்றது ஒன்று ஒரு விஷயம். அப்போ பள்ளியில் கே என்சிசிக்கு கேம்ப் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எதுக்கும் விசாரிங்க. பிள்ளைகள் வெளியே போயிட்டு வரதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அது உண்மையான கே ட்ரைனிங் கேம்பா அப்படின்றத நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்தை நாமே பாதிக்க பாதிப்புக்கு உள்ளாக்குனவர்களாக மாறிடுவோம். இந்த செய்தியை கொஞ்சம் சீரியஸாக எல்லோரும் பாருங்கள், இல்லை சீரியஸாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்திகளை தான் ஷேர் பண்ணணும். மற்ற அரசியல் செய்திகள்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக, இந்த மாதிரி செய்திகள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்க உண்டாக்க வேண்டும் என்பதற்காக உள்ள செய்தி. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்கள் வட்டாரத்திலும் உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த செய்தி மக்களுக்கு போய் சேரணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.